Hello friends, welcome back to Supriya Tamil channel. Ladies நமக்கெலாம் shopping பண்ண ரொம்ப பிடிக்கும். அதுவும் வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்க போனோம்னா எங்கே கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு தேடி தேடி பார்த்து வாங்குவோம். ஆனால் கம்மியான பொருளை பத்து ரூபாயிலேருந்து ஒரு கடையில் ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னால் சொல்லவே வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி விலை கம்மியாக கிடைக்கக்கூடிய கடைக்கு தான் இப்போ வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு யூஸ்ஃபுல்லான லாகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக்கும் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு பொருளோட ரேட்டு தனித்தனியாக காமிக்கிறதுக்கு முன்னாடி ஃபுல் வியூ இந்த கடையோட காமிச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எக்கச்சக்கமான பொருள் வந்து வீட்டுக்கு தேவையான பொருள் வச்சுருக்காங்க. Fancy items, kitchen items, storage containers எல்லாமே நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரேட்டு வந்து அஃபோர்டபுளாக இருக்குது. சண்டே மார்க்கெட்டுக்குள்ளே நுழைஞ்ச ஃபீலிங்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாண்டிச்சேரி சண்டே மார்க்கெட் நல்லாயிருக்கும். அங்கே நடந்து நடந்து வாங்கணும். இங்கே எல்லாமே ஒரே கடையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரேட்லாம் அஃபோர்டபுளாக இருக்குது. என்னென்ன இருக்குன்னு தனித்தனியாக காமிக்கிறேன் வாங்க friends. Glass item, ceramics item, plastic items எல்லாமே வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சில்வர் ஐட்டம் எல்லாமே இருக்குது. எல்லாமே வந்து ரேட் வைஸ் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பத்து ரூபா இருபது ரூபாயில நிறைய பொருள் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டெய்லி யூஸ் வாங்கக்கூடிய பொருள் வந்து நிறைய வச்சுருக்காங்க. இப்போ பத்து ரூபாயில் என்னென்ன பொருள் இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஸ்டேஷனரி ஐட்டம் ஃப்ரெண்ட்ஸ். நுழைஞ்சோடனே ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ஸ்கூல் குழந்தைங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பவுச்லேருந்து, பாக்ஸ்லேருந்து, pen, sketch pen, colour pencil, table books எல்லாமே டென் ருபீஸ்க்கு வந்து அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லாவே இருக்குது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், பாக்ஸஸ்ஸு இதெல்லாமே டென் ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஸ்பாஞ்சு, ப்ரெஷ்ஷு, துணி துவைக்கிற ப்ரெஷ்ஷு, அதோட ஹேண்ட் ஹேர் பேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு மூணுன்னு கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே இருக்குது. இந்த வால்வுக்ஸ் ரெண்டு பத்து ரூபா, இந்த ரப்பர் பேண்ட்லாம் மூணு பத்து ரூபா, நாலு பத்து ரூபா, அஞ்சு பத்து ரூபா வச்சுருக்காங்க. ஹேங் பண்ணியிருக்க கண்ணாடி எல்லாமே பத்து ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். குட்டி குட்டி பாக்ஸஸ் இது எல்லாமே பத்து ரூபாய்க்கு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த கிளச் கிளிப்பு, இந்த த்ரெட்டு எல்லாமே வந்து பத்து ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்க பொருள் இங்கே பார்க்கறது எல்லாமே பத்து ரூபா தான். அதாவது இந்த பாக்ஸஸ்லாம் அமேசிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பத்து ரூபாய்க்கு நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக நம்ம பிளாஸ்டிக்கை விரும்புகிறவங்க எல்லாருமே இதை பார்த்து லைக் பண்ணி எடுத்துப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக. நல்லாவே இருக்குது பார்க்கறதுக்கு, குவாலிட்டியாகவும் இருக்குது. இந்த பேங்கிள்ஸ் பதினஞ்சு ரூபா. இங்கே இருக்கிறது எல்லாமே பத்து ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிளிப்லாமே பத்து ரூபா தான்.
இந்த பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா மெட்டல் பேங்கிள்ஸ் வச்சுருக்காங்க. டஜன் வந்து பதினஞ்சு ரூபா அப்படி போட்டிருக்காங்க. எல்லா கலர்ஸும் அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த பாக்ஸஸ் பதினஞ்சு ரூபா. இது கொஞ்சம் இன்னும் நல்லா குவாலிட்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த காஃபி மக்ஸ்லாம் பதினஞ்சு ரூபா வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கலர்ஸ் நல்லா இருக்குது. இங்கே இருக்கிறது பத்து ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். சீப்பெல்லாம் பத்து ரூபா. நிறைய வச்சுருக்காங்க. வெரைட்டி நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த ஹெட் பேண்ட்லாம் வந்து பத்து ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். இது சின்ன பிள்ளைங்க யூஸ் பண்ணுறது. சாரி கிளிப்ஸு இதெல்லாமே பத்து ரூபா தான். அந்த கோன் பார்த்தீங்கன்னா வெளியில் பதினஞ்சு ரூபா கொடுக்குறாங்க, இங்கே பத்து ரூபா கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொட்டு பிந்திஸ் எல்லாமே பத்து ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொட்டு எல்லாமும் பத்து ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அட்டை நிறைய வச்சுருக்காங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி புக்ஸு, ட்ராயிங் புக்ஸ்லாம் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து இருபது ரூபா, பதினஞ்சு ரூபா, பத்து ரூபா அப்படி இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் இருக்கிற கீழே இருக்க திங்ஸ் எல்லாமே பத்து ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேன்சி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. மேக்கப் ஐட்டம்ஸு, சின்ன பிள்ளைங்களுக்கு போடுற பேங்கிள்ஸ்லாம் பத்து ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இந்த காஸ்மெட்டிக்ஸ்லாம் இருபது முப்பது அப்படி தான் வச்சுருக்காங்க. இந்த டார்ச் லைட் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். எமர்ஜென்சி யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து பத்து ரூபா. அந்த ஸ்ப்ரே பாட்டில்ஸ்லாம், இந்த பால் பத்து ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தான் இருக்குது குவாலிட்டியாக பார்க்கறதுக்கு. ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் கண்டிப்பாக கொடுக்கலாம். இதெல்லாம் பார்க்கும்போதே ஒரு ஐடியா வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, நம்ம ஸ்கூ ஸ்கூலில் வந்து பிள்ளைங்க கிளாஸில் பர்த்டேன்னு வரும்போது நம்ம எப்போ பார்த்தாலும் பென்னு தான் கிஃப்ட் பண்ணுறோம் பிள்ளைங்களுக்கு, ஸ்டூடெண்ட்டுக்கு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வாங்கி கொடுக்கலான்னு தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்கி வச்சுக்கலான்னு. அடுத்து இங்கே மேலே இருக்க பாக்ஸஸ்லாம் பெரிய பெரிய பாக்ஸாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எண்பது ரூபா, ஐம்பது ரூபா, நாற்பது ரூபான்னு டிரான்ஸ்பரண்ட் பாக்ஸாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாம் யூஸ் பண்ணலாம். நல்லா வாங்கி வீட்டில் ஏதாவது கிரா கிராசரிஸ் போட்டு வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் இந்த பாக்ஸஸ் எல்லாமே வந்து பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா நல்லா குவாலிட்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சாப்பர் போர்டெலாம் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா, நூறுரூவாய்க்குலாம் நல்லா வச்சுருக்காங்க. வாட்டர் ஜக் எல்லாமே ஐம்பது ரூபா, எண்பது ரூபாய்க்கு கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த பாக்ஸஸ்லாம் பாருங்கள், டுவெண்ட்டி கொடுக்குறாங்க. ஸ்நாக்ஸ் பாக்ஸு, பென்சில் பாக்ஸ் எல்லாமே சின்ன பிள்ளைங்களுக்கு. ஆனால் நல்ல குவாலிட்டியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் பிளாஸ்டிக் இருக்குது. இந்த முகம் பார்க்குற கண்ணாடிலாம் பதினஞ்சு ரூபாய்க்கு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இந்த குட்டி ஸ்டூல் பார்த்தீங்கன்னா மணப்பலகை மாதிரி இருக்கிறது நம்பவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். இருபது ரூபா தான் ஸ்டார்ட் ஆகுது. அறுபது ரூபா, எண்பது ரூபா, நூறுரூவாய்க்கு நல்லா பெருசாகவே வச்சுருக்காங்க. ஆனால் நான் வந்து மீடியம் சைஸ் அறுபது ரூபாய்க்கு வாங்கினதே டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் நூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டு சாமி அறையில் பழைய லாக் பக்கம்லாம் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அது நூறுரூவாய்க்கு தான் வாங்கினேன். பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எதை பார்த்தாலுமே வாங்கணும் போல இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நல்லா இருந்ததால் பத்து பத்து ஒன்று எது முக்கியமானதை மட்டும் வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்து இங்கே இருக்கிறது எல்லாமே பத்து ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கயிறு, கொடி கயிறுலேருந்து, சோப் பாக்ஸ்லேருந்து, ப்ரெஷ்ஷுலேருந்து, டாய்லெட் க்ளீன் பண்ணுற ப்ரெஷ்ஷு, கிளிப்ஸு, துணி காய வைக்கிற கிளிப்ஸு எல்லாமே பத்து ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். அதை விட பார்த்தீங்கன்னா ஷெல்ஃப் லைன் எல்லாம் வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். கிச்சனுக்கு போ போடுறது, ரூம் போடுறது நல்லா அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரேட் எல்லாமே எண்பது ரூபா நூறுரூவாய்க்கு நல்லா வச்சுருந்தாங்க. நிறையா இருந்தது. நம்ம ஆன்லைனில் வாங்க கூட கிடைக்குமான்னு தெரியல. அடுத்து இந்த லஞ்ச் பேக்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ் நூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நல்லா வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் பேக்கே பார்த்து நூற்றி இருபது ரூபா தான் வச்சுருக்காங்க. நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கு, வாங்கி யூஸ் பண்ணலாம் கண்டிப்பாக. நாங்கள் இந்த பொருள்லாம் வீட்டுக்கு வாங்கினா எப்பயுமே சண்டே மார்க்கெட் தான் ஃப்ரெண்ட்ஸ் போவோம். அங்கே நல்லாயிருக்கும், அஃபோர்டபுளாகவும் ரேட் இருக்கும், பொருளும் நல்லாயிருக்கும். ஆனால் ஒரே கடையிலே கிடைக்கும் போது ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி இனிமேல் இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா சண்டே மார்க்கெட்டில் ஃபுல்லாக நடக்கிற மாதிரி இருக்கும் ரஷ்ஷில், தேடி தேடி வாங்கணும். அப்புறம் இந்த ஜுவல்ஸ் பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன்ஸ்லாம் போடுற மாதிரி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று ஒன்று ஒரு ரேட்டில் இருக்குது, நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய கலெக்ஷன் ஆஃப் பேங்கிள்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த டவல், லஞ்ச் டவல் வந்து கிச்சன் டவல் பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பீஸ் டென் ருபீஸ் தான் இது. நல்லா மீடியம் சைஸ்லேயே இருக்குது. நான் சின்ன சைஸே வந்து எங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு, ஐம்பது ரூபாய்க்கு ரெண்டு அப்படி வாங்குவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேட், செராமிக் பிளேட்ஸ் வந்து நிறைய வச்சுருக்காங்க. செராமிக் கப்ஸ், பிளேட்ஸ்லாம் இதுவும் பத்து ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த பிளேட்லாம் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா. இந்த ரவுண்ட் பிளேட்லாம் அறுபது ரூபா. இதெல்லாம் அறுபது ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிங் போர்ட் பார்த்தீங்கன்னா அதுவும் ரேட் வைஸ் வச்சுருக்காங்க. கலர்ஸ் நிறைய பிளாஸ்டிக்லேருந்து உட்லேருந்து எல்லாம் வச்சுருக்காங்க. நிறைய வச்சுருக்காங்க அதுலேயும் கலெக்ஷன்ஸு. நான் தான் வாங்கலாமான்னு யோசிச்சு பார்த்து பார்த்து வச்சேன். இந்த இங்கே இருக்கிற திங்ஸ்லாம் வந்து பத்து ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். பத்து ரூபா பதினஞ்சு ரூபா தான். நம்ம ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுக்குறது நிறைய நிறைய வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடையில் அந்த ஐட்டம்ஸ் நிறைய வச்சுருக்காங்க ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுக்கறதுக்கு. இந்த கவர்ஸ் எல்லாமே நூறு கவர் வந்து இருபது ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். வெட்டிங் கவர் ஓரளவுக்கு முடிஞ்ச வரையும் எல்லாத்தையுமே நான் கவர் பண்ணிட்டேன். இந்த செராமிக் கப்லாம் வந்து காஃபி கப் வந்து பதினஞ்சு ரூபாய்க்கு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லாவே பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. பூட்டுலாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு நம்ம ஒர்த்தான பூட்டுலாமே வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தோம்னா நிறைய சில்வர் பாத்திரம் வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பத்து ரூபாலேருந்தே டம்ளர், கரண்டி எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது. ஒர்த்தாகவே இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. கொஞ்சம் அலுமினியம் பாத்திரம் வச்சுருக்காங்க. அந்த வடிகட்டுறதுலாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக வாங்கலாம். அதெல்லாம் குழந்தைங்களுக்கு தேவையான ஃபீடிங் பாட்டில் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த மேட்லாம் எண்பது ரூபா சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வெளியில் வாங்கினா கண்டிப்பாக நூறுரூவாய்க்கு இருக்கும். ஃபைபர் மேட் இது. இந்த கீ செயின்லாம் பத்து ரூபா. எல்லா கீ செயினுமே பாருங்கள். ஒருத்தங்க எவ்வளோ வாங்கியிருக்காங்க பாருங்கள். ஆனால் எல்லாமே பத்து ரூபா பதினஞ்சு ரூபா பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ். போனோம்னா ஒரு பத்து ரூபா திங்ஸே வந்து கூட நிறைய லைட் வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ வச்சுருக்காங்க.
இந்த மேட்லாம் டுவெண்ட்டி ருபீஸ் அஞ்சு நூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே பத்து ரூபா பாஞ்சு ரூபா திங்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வியூ உங்களுக்கு எல்லாமே காமிக்கிறேன். ஓரளவுக்கு நான் வாங்கி முடிச்சிட்டேன். நான் வீட்டில் போய் என்ன வாங்கினது உங்களுக்கு அப்புறமா காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சில்வர் பாத்திரம் கண்டிப்பாக ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. விலையும் கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் செலக்ட் பண்ண பொருள்லாம் பில்லிங்கில் கொடுத்து பில் போட்டு வாங்கிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு போய் காமிக்கிறேன் வாங்க. வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன வாங்கினங்கிறத உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் மொத்தமாக ஐநூற்றி பத்து ரூபா ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் பில்லு. எனக்கு வந்து பத்து ரூபா லெஸ் பண்ணிவிட்டு ஐநூறுரூவா வாங்கிட்டாங்க. நான் வந்து பத்து ரூபா ஐட்டம் விட கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் விலை கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் அது கொஞ்சம் காசு போட்டேன். என்ன வாங்கினங்கிற மாதிரி எடுத்து வச்சு காமிச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை விட கிளாஸில் ஆயில் பாட்டில்ஸ் வந்து ஒன் லிட்டர் கெப்பாசிட்டி பாட்டிலுமே நூறுரூவாய்க்கு வச்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தான் இருந்துச்சு. ஆன்லைனில் கூட ஒரு சீப்பாக நமக்கு கிடைக்காது. பார்த்துட்டு வச்சுட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சில பொருள்லாம் அப்படி தான் வச்சுட்டு வந்திருக்கேன். அடுத்து ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரே சமயம் வாங்க வேணான்ட்டு. இந்த செராமிக் பிளேட் வந்து எயிட்டி ருபீஸ்க்கு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். பெருசாகவே இருந்துச்சு. சரி கிச்சனில் இல்லை வேறு எங்கேயா டேபிள் மேலே வச்சு எதாவது திங்ஸ் வைக்கலாம் அப்படின்ட்டுக்காக வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா இந்த பூட்டு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பூட்டு நல்லா பெருசாகவே இருக்குது. எடுத்து காமிக்கிற பாருங்கள். வெளியில் மூணு சாவி கொடுத்துருக்காங்க. டெஃபினட்டாக இதெல்லாம் வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். யூஸ்ஃபுல் தான் நமக்கு. வெளியில் போனால் எப்படி நூற்றம்பது ரூபா குறையாம நூற்றம்பது இது மாதிரி இருக்கும். இது மாதிரி ரெண்டு பூட்டு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து சின்ன சின்ன பூட்டு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் ரெண்டு பூட்டு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த பித்தளை பூட்டுலாம் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கிடைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம் தான். நம்ம சில்வர் பூட்டே சின்னதெல்லாம் ஐம்பது ரூபா குறையாம தான் வாங்க முடியும். சரி யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்படி இருக்குதுன்னு யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. அடுத்து இந்த சின்ன பூட்டு வந்து இருபத்தஞ்சி ரூபா பூட்டு ரெண்டு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். பூட்டு மட்டுமே இரநூத்தி முப்பது ரூபா ஆயிடுச்சு. அடுத்து இப்போ பத்து பத்து ரூபாய்க்கு என்ன பொருள் வாங்கியிருக்கேன்றதை காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ரேட் வைஸ் பிரிச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பத்து ரூபா ஐட்டம் தனியாக, இருபது ரூபா ஐட்டம் தனியாக பிரிச்சிடுறேன்.
அப்புறம் இந்த மூணு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். தரமாக வாங்கலாம். சாமியாரில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வைக்கிற டப்பாலாம் கொஞ்சம் பழசாயிடுச்சு. சரி எடுத்து போட்டு புதுசு வாங்கிடலான்னு சொல்லிட்டு அந்த கலரில் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த பிந்தி சீப்பும் பத்து ரூபா. மொத்தமாக ஐநூற்றி பத்து ரூபா பில்லிங் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஐநூறுரூவா வாங்கிட்டாங்க. தரையில் போடுற நாலு பேண்ட் வந்து பத்து ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அதுவும் நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த ட்ரே, ப்ளூ கலர் ட்ரே பார்த்தீங்கன்னா பத்து ரூபா. கொஞ்சம் மீடியம் சைஸ்லேயே இருக்குது, எதாவது வைக்கலாம் அதில். அப்புறம் இந்த டவல் பார்த்தீங்கன்னா கிச்சன் டவல் வந்து ஒன்று பத்து ரூபா ஃப்ரெண்ட்ஸ். சரி ரெண்டு டவல் வாங்கியிருக்கேன், கிச்சன் க்ளீன் பண்ண வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. நான் எப்பயும் ஃபுட் ஐட்டம் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு வந்து பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய கருத்தை தான். அதனால் வந்து வெளியில் மற்ற திங்ஸ் யூஸ் பண்ணாக்கலாம், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுட் ஐட்டம்ஸும் மோஸ்ட்லி சில்வர் அண்ட் கிளாஸ் வைக்கும்போது நமக்கு பிளாஸ்டிக் கூட சே சேராமல் இருக்கும், உடம்பு நம்ம பாதிக்காமல் இருக்கலாம். இந்த தலையில் போடுற பேண்டு பார்த்தீங்கன்னா நாலு பத்து ரூபா ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு கிளச் கிளிப் மூணு வாங்கினேன், முப்பது ரூபா. அது பத்து பத்து ரூபாவில். அப்புறம் த டீ வடிக்கிறது பத்து ரூபா, ஸ்பூன் பத்து ரூபா, இந்த லைட்டு இருபது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். தாராளமாக வாங்கலாம். எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெண்டு பிளேட் வாங்கினேன், செராமிக் பிளேட் பத்து பத்து ரூபாய்க்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வாங்கின திங்ஸ்லாம் உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Supriya Tamil channel subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த லாக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.